அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கும் 10ஆம் அதிபதிக்கும் உள்ள தொடர்பு ஒரு ஜாதகத்தை மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, தொழில் ரீதியாக மிக உயரத்தை தொட வைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, 10ஆம் பாவம் அப்படிங்கிறது தொழில். இந்த காலத்தில் ஒரு மனிதன் சம்பளத்துக்கு போய் ஜெயிக்கிறது, பணம் வரும், வாழ்க்கையை ஓட்டலான்னாலும், காலம் முழுக்க சம்பளத்துக்கே போனாலும் அது உரிய அங்கீகாரம் தொழில் மூலியமாக கிடைக்காது. ஆனால் எல்லாரும் தொழில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் தொழில் பண்ண முடியாது. அதே மாதிரி எல்லாரும் வேலைக்கு போக முடியுமான்னு கேட்டால் எல்லாரும் வேலைக்கு போக முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதிக்கும் தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் இருவரும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக இந்த ஜாதகர் சொந்த தொழில் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யலாம். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கும் 6ஆம் அதிபதிக்கும் தொடர்பு வந்து இருவரும் பாதிப்படையாமல் இருந்தால் அவர் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறத பற்றி முயற்சி பண்ணலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி 6ஆம் அதிபதிகளையும் தொடர்பு கொண்டு நல்லா இருக்காரு, 10ஆம் அதிபதிகளையும் தொடர்பு கொண்டு நல்லா இருக்காருன்னா இந்த அமைப்புடைய ஜாதகர் என்ன பண்ணுவார்னா, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக தன்னுடைய சொந்த பிஸ்னஸை ஒரு பக்கம் டெவலப் பண்ணிட்டு இருப்பார். அப்போ இரண்டு குதிரையில் சவாரி பண்ணக்கூடிய அமைப்பு லக்னாதிபதிக்கு 6ஆம் அதிபதி கூடவோ 10ஆம் அதிபதி கூடவோ தொடர்பு ஏற்பட்டு இருவரும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இந்த ரெண்டு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 10ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருப்பார். அவர் என்ன பண்ணுவார்னா சொந்த தொழில் பண்ணுவார். சொந்த தொழில் பண்ணி லாஸ் ஆகிறது இந்த அமைப்புடைய ஜாதகர் தான். சில பேர் காலம் முழுக்க வேலைக்கு போனாலும் ஒருக்க சாதிக்க முடியாது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதியும் 6ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க வேலைக்கு போனாங்கன்னா சோபிக்க முடியாது. அப்போது ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி கூட டெவலப்பாக இருக்கிறது, சாதகமாக இருக்கிறது 6ஆம் அதிபதியா 10ஆம் அதிபதியான்னு பாருங்க. 6ஆம் அதிபதி லக்னாதிபதி சம்பந்தப்பட்டு பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இவர் சொந்த வேலைக்கு போகலாம். லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு ஏற்பட்டு பாதிக்கப்படாமல் இருந்தால் இவர் என்ன பண்ணலாம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம். சொந்த வேலைக்கு போகிறதுங்கிறது வேற, ஒரு இடத்துக்கு எம்ப்ளாயாக போகிறது. சொந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது பணம் போட்டு தொழில் பண்ணுறது. அப்போது சில பேர்த்துக்கு லக்னாதிபதி 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி மூவரும் தொடர்பு ஏற்பட்டு பாதிக்கப்படாமல் இருந்தால் வேலைக்கும் போய்க்கலாம், சொந்த தொழிலும் பண்ணிக்கலாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. எனவே உங்கள் ஜாதகத்தில் 6ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி லக்னாதிபதி கூட தொடர்பு ஏற்பட்டு இருக்காங்களான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் எந்த பாவம் வலிமையாக இருக்கோ அந்த வேலையை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம டென்ஷன் இல்லாமல் நம்ம லைஃப்பை சூஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணமாகும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து அதில் என்ன அமைப்பு இருக்குது, என்ன பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத கூர்ந்து நோக்கி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீல்டை செலக்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்களும் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.